ஆண்டவருடைய எல்லாம் வரத்துக்கு முன்னால அவருடைய கண்கள் நம்மை காண்கிறது. ஆமென். வேதம் சொல்லுகிறது, எபேசியர் 1 வாசிக்கிறோம், உலக தோற்றத்திற்கு முன்பாகவே அவருடைய கண்கள் நம்மை கண்டது. யோசேப்பு என்கிற வாலிபன் எகிப்து தேசத்துல, அங்க ஆண்டவரே கிடையாது, அங்க பரிசுத்தம் கிடையாது, சர்ச்சு கிடையாது, யாருமே கிடையாது. அவன் போய் ஒரு சிகரெட் குடித்தாலோ, சினிமா பார்த்தாலோ, இல்லை 4 கேர்ள் ஃப்ரெண்டு கூட சுத்தினாலோ அவனை பார்த்துட்டு கேள்வி கேட்கறதுக்கு அங்கே யாருமே கிடையாது. ஆனால் அவன் சொன்னான், தேவனுக்கு முன்பாக நான் பாவம் செய்வது எப்படி இல்லை. விடுந்த அவன் ஆண்டவருடைய கண்கள் தன்னை பார்க்கிறது என்ற கான்சியஸ்லேயே வாழ்ந்துட்டு இருந்தான். எனக்கு தெரியல இங்கே இருக்கிற எத்தனை பேர் இயேசுவை எந்த அளவுக்கு நேசிக்கிறீங்கன்னு தெரியல. நீங்கள் நேசிக்கிறதை விட உங்களை அவர் ரொம்ப அதிகமாக நேசிக்கிறார். இயேசு இரவெல்லாம் பிரயாணம் பண்ணி கடும் புயலா அதட்டி கதரேனர் நாடுக்கு வர்றாரு. மார்க்கு 4ன்னு நினைக்கிறேன். கதரேனர் நாட்டுக்கு வந்து சேர்றாரு. வந்து சேர்ந்தா அவர் கரையில இறங்கின உடனே வஸ்திரம் தெரியாத ஒருவன், இரவும் பகலும் கூக்குரல் இடுகிற ஒருவன், தன்னையே சரீரத்தையே கிழித்து கொண்ட ஒருவன், மனிதர்கள் அங்கு வருவதற்கு பயப்படுகிற அளவுக்கு அவனுடைய வாழ்விடம் மிக கொடூரமா இருந்துச்சு. இருள் அங்கு கவ்வி கொண்டிருந்தது. அவன் தன் சுய புத்தி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருந்தான். அவன் மேல ஆண்டவருடைய கண்ணு பட்டுச்சு. வேதத்துல வாசிக்கிறோம், அவனை ஆட்டி படைத்த 6000 பிசாசுகள் அலறி அடிச்சு ஓடிடுச்சு. எவன் அழுதானோ, எவன் அருவருப்பா இருந்தானோ, எவன் பயப்படுற மாதிரி இருந்தானோ, வேதத்துல வாசிக்கிறோம், அவன் வஸ்திரம் தரித்தவனாய் இயேசுவின் பாதத்தருகே அமர்ந்து கொண்டிருந்தான். அதுதான் உங்கள் இயேசு, அதுதான் உங்கள் இயேசு. இன்றைக்கு நீங்க பார்க்கிற அருவருப்பு, நீங்க பார்க்கிற அந்தகாரம், நீங்க பார்க்கிற பயங்கள், நீங்க பார்க்கிற திகில்கள் எல்லாம் இப்படியே இருக்க போறது இல்லை. நீங்க இயேசுவை பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா, அவர் கண்ணு உங்களை பார்க்கறத நீங்க கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா, நீங்க வஸ்திரம் தரித்து, ஆமென். யாரும் அறியாத என்னை. யோவான் 4வது அதிகாரத்துல வாசிக்கிறோம். ஒரு ஸ்திரீ தண்ணீர் மொல்ல கிணற்றருகே வருகிறாள். இயேசு அவளை பார்க்கிறார். எனக்கு தாகத்துக்கு தான்னு கேட்கிறார். அவ சொல்றா, நீர் யூதனா இருக்காத, பெரிய கதை, ரொம்ப ஆவிக்குரிய கதையா பேசுறா. நீர் யூதன், நான் சமாரியன்.
இங்கே தொழுது கொள்ள வேண்டும், அங்கே தொழுது கொள்ள வேண்டும்னு சொல்றான். அவன் நினைச்சா இவருக்கு யாரும் இவருக்கு என்னை பற்றி எதுவும் தெரியாதுன்னு. கடைசியில் அவளுடைய அத்தனையும் ஆண்டவர் அழகா புட்டு புட்டு வச்சுட்டாரு. பிறகு சொன்னா, நீர் தீர்க்கதரிசி, நான் மேசியாவை கண்டுட்டேன். யாரும் அறியாத பகுதிகளை உங்களுக்குள்ள எனக்குள்ள பார்க்கிற இயேசு அவர். வெளியில நாம எதையுமே காண்பிக்காம இருக்கலாம். வெளியில நாம ஒரு பகட்டு சிரிப்பை காண்பிக்கலாம், இல்லை பரிதாபத்துக்குரிய முகத்தை காண்பிக்கலாம். ஆனா உங்களுக்குள்ள இருக்கிற அழுகையை அறிந்தவர் ஒருவர் இருக்கிறார். நேற்று நான் சொன்னேன், ஆபிரகாமுக்கு மனைவி ஆயிட்டா, வேலைக்காரியா இருந்தா, பிள்ளையை பெற்றா, சாராளுடைய வருத்தத்தினால் அவள் துரத்தி அடிக்கப்பட்டா. அவள் வேலைக்காரி தான், துரத்தி அடிக்கப்பட்டால் தான். ஆனா அவ ஐயா நான் செத்து போறேன்னு சொல்லி தனிமையில் அழுத பொழுது ஆண்டவர் அவளை கண்டார். அவர் சொன்னா, உம்முடைய கண்கள் என்னை கண்டது. எல்ரோயி. ஒருவர் உங்களை பார்க்கிறார். நீங்க பலமா இருக்கிற பொழுதும் பார்க்கிறார், நீங்க பலவீனமா இருக்கிற பொழுதும் பார்க்கிறார், நீங்க தைரியமா இருக்கிற பொழுதும் பார்க்கிறார், நீங்க பயந்து போயிருக்கிற பொழுதும் பார்க்கிறார். பார்த்துக்கிட்டே இருக்கிறது இல்லை, அவர் உங்களுக்கு தேவையானவைகளை அவர் செய்கிறவர். உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான், யாரும் அறியாத என்னை நன்றாயறி. ஜீசஸ், ஹல்லேலூயா. பாடம்னா நம்ம பாடிக்கிட்டே போயிடலாம். இன்னைக்கு இந்த பாட்டே பிரசங்கமா மாறிடும். இயேசு சிமியோன் என்னும் ஒருவனுடைய வீட்டுக்கு விருந்துண்ண போகிறார். வேதத்துல லூக்கால இருக்குன்னு நினைக்கிறேன். அவர் அட்ரஸ் பண்றது எப்படி அட்ரஸ் பண்றாரு? அப்பொழுது அந்த பட்டணத்தில் மிகவும் பாவியான ஒரு ஸ்திரீ அவரை பார்க்க அங்க வந்தாள். லூக்கா சொல்றார், வந்தவ சும்மா இல்லை. இயேசுவை பார்த்த பொழுது அவளுடைய கலக்கம். அவ யாரவ? பாவியான ஸ்திரீ, அநேகரால் பயன்படுத்தப்பட்ட ஸ்திரீ. அவளுக்குன்னு இன்னும் ஒரு வாழ்க்கை வரல, அவளுக்குன்னு இன்னும் ஒரு நிரந்தர உறவு வரல. ரொம்ப பரிதபிக்கப்பட்ட வாழ்க்கை. நாமெல்லாம் நினைக்கிறோம் இயேசுவை இன்னைக்கு திருச்சபை ஆலயத்துக்குள்ளாரே அடைச்சிருச்சு. ஆனா இயேசு பூமியில வாழ்ந்த பொழுது அவர் ஆலயத்துக்குள்ளார அடைபடவில்லை. அவர் பாவிகளோடும் வரி வசூலிக்கிறவர்களோடும் பாடுபடுகிறவர்களோடும் நிந்தை அனுபவிக்கிறவர்களோடும் நேரத்தை செலவழித்தார். அந்த காயத்தை ஆற்றினார். அவள் இயேசுவை கண்ட பொழுது அவள் அழத் தொடங்கினாள்.
இன்னைக்கு நாம தவறா இருக்கவங்களை பார்த்து, உலக பார்வையில கெட்டவங்கன்னு நினைக்கிறவங்களை பார்த்து ஒதுங்கி கொள்ளுகிறோம். ஆனால் இயேசுவோ அவர்கள் சமீபமாய் போனார். இயேசுடத்துல வந்த பெருங்கூட்டம் இப்படிப்பட்ட கூட்டம் தான். அவங்களை இயேசு எப்படி பார்த்தாரு தெரியுமா? மேய்ப்பனில்லாத ஆடுகளை போல பார்த்தார். இன்னைக்கு நாம எப்ப நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்கு நன்மை செய்ய முடியும்? நாம எப்ப நம்ம சுற்றி இருக்கிற மக்களுக்கு ஏதாகலும் உருப்படியா செய்ய முடியும் தெரியுமா? நம்ம பார்வை இயேசுவோட பார்வையா மாறினாதான் முடியும். அவங்க வெளியில அருவருப்பு தான், வாழ்க்கையில பல காரியங்கள் தான், ஆனா உள்ள ஒரு ஆத்துமா இருக்கிறது. அது உண்மையான அன்புக்கு ஏங்கி கொண்டிருக்கிறது. அவளுக்கு தெரியும், எத்தனையோ பேருக்கு இன்பத்தை கொடுத்தவளா இருந்திருப்பா. ஆனா அவளுடைய ஆத்ம இன்பத்துக்கு ஒரு ஆளையும் அவள் பார்க்கல. இயேசுவை பார்த்த பொழுது அவள் அவரால் கவரப்பட்டு விட்டாள். வேதத்துல வாசிக்கிறோம், அவருடைய பாதத்தை அருகே வந்து நின்று அவள் அழத் தொடங்கினாள். ஏன் அழுதாள்? எதற்காக அழுதாள்? இந்த இயேசு நினைச்சிருந்தா அவளை வெளியே அனுப்பியிருக்கலாம். ஏன்னா இவர் பாவமே இல்லாத பரிசுத்தர். ஆனா இயேசுடைய அங்கீகாரம் அவள் உள்ளத்தை அசைத்தது, கண்ணீரை வரவழைத்தது. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்குது. கூட இருந்த கூட்டம், சீஷர்கள் முத கொண்டு தெரியல எனக்கு, ஆனா அங்க இருந்தவங்க எல்லாம் நினைச்சாங்க, அந்த சிமியன் கூட நினைச்சிருப்பான், இவள் பாவியான ஸ்திரீ ஆயிடுச்சு, இயேசு தீர்க்கதரிசியா இருந்தா இவ யாருன்னு அவர் கண்டுபிடிச்சிருப்பாள் அப்படின்னு இயேசுவே சந்தேகப்பட போயிட்டாங்க. இயேசு எந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்திருக்காரு பாருங்க. இயேசு உங்களை நேசிக்கிறாருன்னு சொல்றேன்ல, அது சும்மா சொல்ல, அவர் ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் உங்களை என்னை நேசிக்கிறாரு. அவர் தன் ஜீவனை சிலுவையில் கொடுத்து தன் சரீரத்தில் இருக்கிற ரத்தத்தெல்லாம் சிந்த விட்டு கொடுத்து தான் உங்களை என்னை அவர் அன்பு கூர்ந்தார். இயேசுவுடைய அன்பு இலவசம், ஆனா மதிப்பில்லாதது அல்ல. அதற்கான மதிப்பு அவர் ரத்தத்தை கொடுத்து நம்மை சொந்தமாக்கி இருக்கிறார். இயேசு கிறிஸ்து நம் மத்தியிலே, நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய உள்ளத்துல, நம்முடைய உறவுல வருகிற பொழுது நம்முடைய எல்லா இழிநிலையும் மாற்றுகிறவராய், சுகமாக்குகிறவராய், விடுவிக்கிறவராய். வேதத்துல வாசிக்கிறோம், யோவான் 8 வாசிக்கிறோம். அதே போல ஒரு ஸ்திரீயை அவள் வரவில்லை, மற்றவர்கள் கொண்டு வந்தாங்க. கல்லெறியணும்னு சொன்னாங்க. நீ என்னன்னு தெரியல, அண்ணனும் ஆராதிச்சப்பதை சொன்னாங்க. என்ன அறியாம இந்த பாட்டு வந்தவனே நானும் அதை சொல்லுகிறேன். எல்லா கண்களும் குற்றம் சாட்டுகிற பொழுது, எல்லா வாய்களும் குறை சொல்லுகிற பொழுது, உங்களுக்காக பரிந்து மன்றாடுகிற ஒருவர் இயேசு.
அவர் சொன்னார், நீ போ, இனி பாவம் செய்யாத. அவர் அன்பு. சரி, நீ என்ன பண்ணாலும் பரவாயில்ல, நீ எனக்கு செல்லம் அப்படின்னு சொல்றது இல்லை. நீ என்ன பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, நீ எனக்கு செல்லமா ஆயிட்டேன்னா இனிமே பண்ண முடியாது, இனிமே செய்ய முடியாது, செய்ய மாட்டேன்.